Hello world for ever. Lemon juice, அதாவது எலுமிச்சை சாறு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த உணவுப் பொருட்களை சாப்பிட்றது மூலியமா இவ்வளோ வகையான விஷயங்கள் வந்து இருக்கா அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோக்கு பின்னாடி பார்க்க போகிறோம். அதுபோல் யாரெல்லாம் இந்த லெமன் ஜூஸை வந்து குடிக்கக்கூடாது, எப்படியெல்லாம் இந்த லெமன் ஜூஸை குடிக்கக்கூடாது, ஏன்னா because இது வந்து ஒரு ஆசிட், அதாவது சிட்ரிக் ஆசிட். ஸோ இப்படி பழங்களை வந்து எப்படியெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். எனிவே Pandi Pandi Statement. இந்த சிட்ரிக் ஆசிட் நிறைந்ததான் எலுமிச்சம்பழம், ஆரஞ்சு பழம் இதெல்லாம். ஸோ அப்போ வந்து இந்த ஜூஸ் வந்து எதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் முக்கியமாக நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து விட்டமின் சி, அதாவது நோ நம்ம உடம்புல வந்து பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை, புரோட்டோசோவா இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்ம உடம்ப வந்து தாக்கலாம். ஸோ அப்போ வந்து அந்த தாக்கி அழி அழிக்கிறதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து தேவை. அந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து தேவைன்னா வந்து நிறைய உணவுப் பொருட்கள்ல வந்து இருக்குது. ஸோ அதான் வந்து விட்டமினாக இருக்குது, அதான் விட்டமின் சி அப்படின்னு சொல்லக்கூடிய இருந்தது. ஸோ இந்த விட்டமின் சி வந்து இந்த சிட்ரஸ் பழங்கள் அதிகமாக இருக்குது, எலுமிச்சம்பழத்தில் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ ஏதாச்சும் காய்ச்சல், தலைவலி, சளி அப்படின்னா வந்து அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குறதுக்கு இந்த எலுமிச்சம்பழ சாறில் வந்து இருக்குது. ஸோ இந்த சிட்ரிசன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டேப்லெட் வந்து சளி பிடிக்கிறது கொடுப்பாங்க. ஸோ அந்த டேப்லெட்டுமே வந்து ஸோ இந்த ஒரு ரகம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த எலுமிச்சம்பழத்தில் என்ன கெமிக்கல்ஸ் இருக்கோ ஸோ அதே போல தான் அந்த சிட்ரிசின் அந்த டேப்லெட்லையும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ சளி பிடிச்சா எலுமிச்சம்பழ சாறு வந்து குடிச்சு பாருங்க, வந்து எப்படி கண்ட்ரோல் ஆகுதுன்னு பாருங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த சிட்ரிக் ஆசிட் இருக்கிறதுனால, ஏன்னா வந்து இது வந்து இம்யூனிட்டி பவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணும், அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். பட் இதை வந்து இது வந்து ஃபுல்லாக ஆசிட் தானா, இதோடைய அந்த பிஹெச் வேல்யூ ரெண்டு டு மூணு வந்து இருக்கும். நம்ம உடம்புல சுரக்கிறது வந்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் ஹெச்சிஎல். ஸோ வந்து அப்போ இது வந்து எப்படியெல்லாம் நம்ம எடுத்துக்க கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வந்து தண்ணி, அதாவது வெறும் சாராக குடிக்காம தண்ணி வந்து கலந்து தான் வந்து அந்த எலுமிச்சம்பழ சாறை வந்து குடிக்கணும், அடிக்கடி குடிக்கிற நபராக இருந்தாலும். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம பற்கள் வந்து அப்படியே குடிக்கிறதுனால பற்கள் வந்து கரைஞ்சி போகிறதுக்கு, பற்கள் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதனால ஸ்ட்ரா அந்த மாதிரி போட்டு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லப்படுது எலுமிச்சை பழ சாறு. ஸோ அல்சர் ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ், அதாவது வயிற்றுல புண்ணு இருந்துச்சுன்னா ஏதாச்சும் இரிட்டேஷனை வந்து உண்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லப்படுது சிட்ரிக் இந்த எலுமிச்சை பழ சாறு, ஆரஞ்சு பழச்சாறு வந்து குடிக்கிறது மூலியமா. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருந்துச்சுன்னா வந்து நீங்கள் வந்து இந்த ஆசிட் நிறைந்த இந்த பழமான இதை வந்து அடிக்கடி எடுத்துக்கொள்றதை வந்து நம்ம கம்மி பண்ணணும். ஸோ அது போல் பார்த்தீங்கன்னா மூச்சு வந்து இழு அதாவது மூச்சு விடுறதுக்கு சிரமப்படுற நபர், ஸோ இந்த மாதிரி நபர்கள்லாம் வந்து இந்த சிட்ரிக் ஆசிட் நிறைந்த பழங்களை வந்து கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் வெரி குட் மெடிசன், அதாவது எலுமிச்சை பழ சாறு வந்து எப்பயுமே வந்து நிறைய நோய்களை வந்து குணப்படுத்துது. ஏன்னா அதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ஆட்டோமேட்டிக்காக அதிகமாக இருக்குது. நெல்லிக்காய் எப்படி ஆட்டோமேட்டிக்காக விட்டமின் சி அதிகமாக இருக்கோ, இந்த சிட்ரிக் அமிலமான இந்த எலுமிச்சம்பழத்துலையும் வந்து அதிகமாகவே இருக்குது. இன்னொரு விஷயம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புக்கு இரும்பு சத்து தேவை. ஸோ அந்த இரும்பு சத்து வந்து நிறைந்த ஃபுட்ஸை வந்து நம்ம சாப்பிட்றோம். ஸோ அந்த ஃபுட்டில் உள்ள அந்த இரும்பு சத்து நம்ம உடம்புக்கு உள்ளே போகணும்னா இந்த சிட்ரிக் ஆசிட் வந்து தேவை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இவ்வளவு அதாவது பலன்கள் நிறைந்த ஒரு பழம் தான் வந்து எலுமிச்சை பழம். ஏன்னா வந்து நம்ம அசால்ட்டாக வந்து நினச்சிக்கிறோம் இது வந்து எலுமிச்சை பழம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து நிறைய விதமான நன்மைகள் வந்து இருக்குது, நம்ம உடம்புக்கு நன்மை பயக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ அப்பப்போ கிடைக்கும் போது நம்ம எலுமிச்சம்பழம் சாறு வந்து குடிக்கிறது, அதாவது Lemon juice குடிக்கிறது எப்பயுமே வந்து சூப்பரான ஒரு மெடிசன். நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இன்க்ரீஸ் தான் பண்ணும். பட் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க வந்து இதை வந்து கம்மி பண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இதில் என்ன சின்ன இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.